Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் ஆசிரியர்களோட கவனத்திற்கு, நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த டிஆர்பி வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம பிடிடிஆர்பியோட ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு கேண்டிடேட் இந்த பேஜ்குள்ளே போங்க. இந்த பேஜ்குள்ளே போயிட்டு நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான பிடிஎஃப் எல்லாம் எதுனா இந்த இன்எலிஜிபிள் லிஸ்ட்டு தான். ஒவ்வொரு சப்ஜெக்டோட இன்எலிஜிபிள் லிஸ்ட்டும் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் என்ன காரணத்துக்காக ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, நம்முடைய ஆசிரியர் உறவுகளை வந்து இன்எலிஜிபிள் சொல்கிறாங்கன்னு பார்த்துக்குங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள்கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் முன்கூட்டியே சரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் செலெக்ஷன் லிஸ்ட்டுன்னு ஒன்று வரும்பொழுது உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். இது எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு தேர்வு எழுதி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயும் இன்எலிஜிபிள்னு வெளியே வருது. சில சில ஆசிரியர்கள் பேர் இன்எலிஜிபிள்னு வரும்பொழுது அது வந்து பிஎஸ்டிஎம் பிரச்சனையா, இல்லை யூனிவர்சிட்டி பிரச்சனையா, இல்லை சான்றிதழ் மாற்றி வச்ச பிரச்சனையா, இல்லை மேனுவல் எரர் பிரச்சனையா, இல்லை நேம் பிரச்சனையா, இனிஷியல் போடாதனால பிரச்சனையா, இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து வீடியோவாக போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறத விட அந்தந்த ஆசிரியர்கள் நீங்களே நேரடியாக போய் பார்த்து டவுன்லோட் பண்ணி புரிஞ்சுக்கிறது தான் நல்லது. அப்போ தான் இந்த சேனலோட ஒரு முக்கியமான ஸ்லோகன் கரெக்டாக இருக்கும். ஆயிஷா அகாடமி அஃபிஷியலோட ஸ்லோகன் பார்த்தீங்கன்னா கசடற கற்கன்னு இருக்கும். இன்னொன்று கூட சொல்லலாம், எப்பொருள் யார் யார் வாய்க்கேப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒவ்வொரு இன்எலிஜிபிள் லிஸ்ட்டுக்குள்ளேயும் போயிட்டு இந்த மாதிரிலாம் பிரச்சனை ஏதாவது பண்ணாத அளவுக்கு பிஜிடிஆர்பிக்கு தயாராகிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டு பாருங்கள். லாஸ்ட்டாக கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட், கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு teacher one nought two marks எடுத்திருக்காங்க, நூற்றி ரெண்டு mark. Two thousand twenty two TET pass, zero point five zero mark weightage வந்திருக்கு. நூற்றி ரெண்டு புள்ளி ஃபைவ் ஜீரோ எடுத்திருக்காங்க. Not a P S T M candidate. என்ன ஆயிருக்கு, இவங்க அப்ளை பண்ணும்போது பிஎஸ்டிஎம் போட்டு அப்ளை பண்ணிட்டாங்க. நர்மதா ஒரு சிஸ்டர் என்ன பண்ணுறாங்க, அப்ளை பண்ணும்போது பிஎஸ்டிஎம் போட்டு அப்ளை பண்ணதுனால, ஆனால் அவங்க பிஎஸ்டிஎம் கிடையாது. இப்போது பிஎஸ்டிஎம் தவறுதலாக போட்டதுனால நூற்றி ரெண்டு மார்க்குமே என்ன ஆயிடுச்சு பாருங்கள், கேன்சல் ஆயிடுச்சு. அவங்க அந்த பிஎஸ்டிஎம் போடாமல் இருந்தால் கூட வேலை கிடச்சிருக்கும் போல். இது போல் சில ரொம்ப சின்ன சின்ன ம மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து வேலைவாய்ப்பு இழக்கக்கூடிய அளவில் இங்கே போயிருக்கு.
ஏன்னா அப்படி தான் ஒரு இடத்துல இனிஷியலே வந்து போடலைன்னு சொல்லி ரீசனெல்லாம் அது வந்து வித்தரில் போட்டிருந்தாங்க, இனிஷியல் போடலை அப்படின்றது. ஸோ இதை எக்ஸ்பிளைன் பண்ணால் நிறையா இருக்கும். ஸோ அனைத்து PGTRB தேர்வுக்கு படித்துட்டு இருக்கிற அத்தனை ஆசிரியர்களும் நீங்கள் போயிட்டு இந்த இன்எலிஜிபிள் லிஸ்ட்டை பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிஜிடிஆர்பிக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். யூனிவர்சிட்டி பிரச்சனையா, ஈக்குவலன்ட் பிரச்சனையா, நேம் பிரச்சனையா, கம்யூனிட்டி பிரச்சனையா, என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா முன்கூட்டியே சரி பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு விழிப்புணர்வுக்காக கொடுத்த ப காணொளி. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் அடுத்த தகவலோடு சந்திப்பு வரை விடைபெறுவது நான் உங்கள் ஆனந்த் சார். இது Aayesha Academy Official கசடற கற்க.